வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு புது காதல் தொடர ஆரம்பிக்கலாமா? சரிங்க, வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையோட பேர் இதயத் திருடன், பகுதி 1. அத்தை, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், என் புருஷன் உயிரை மட்டும் காப்பாற்றி கொடுங்க என்று காலில் விழுந்த மருமகளை ஏளனமாக பார்த்தவர், என்ன சொன்னாலும் செய்வியா என்க. செய்கிறேன் அத்தை என்றாள் விழிகள் நிறைய. அவர் என்ன செய்ய சொல்வார் என்பது தெரிந்தே இருந்தது அவளுக்கு. கீழே கார் நிற்குது, எம்எல்ஏ கூட 4 நாள் அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். நீ அங்கே ஒழுங்கா இருந்தா இங்கே உன் புருஷன் உயிர் பிழைப்பான் என்று மாமியாரை பார்த்தவள் அழுது கொண்டே லிஃப்ட் நோக்கி நடந்தாள். தொடரும் என்ற வாசகத்தோடு தொலைக்காட்சியில் பாடல் ஒலித்தது. சீச்சி, நாடகம் எடுக்கிறானுங்க கன்றாவி, இப்படி போய் புருஷன் உயிரை காப்பாற்றணுமா? அவன் எழுந்து வந்து அப்படியே பூரிச்சு போயிடுவான். அறிவு கிட்ட கழுத, கழுத்துல கையில கிடக்கிறத வித்துட்டு கடன் வாங்கி காப்பாற்ற வேண்டியது தானே. எடுபட்ட பயலுக என்னத்தை எடுக்கிறானுங்க, படமும் சரியில்லை நாடகமும் சரியில்லை என்று புலம்பிக் கொண்டு இருந்த மாமியாரை பார்த்து சிரித்துக்கொண்டே உணவை எடுத்து வந்து கூடத்தில் வைத்தனர் இரண்டு மருமகள்களும். அத்தை வாங்க சாப்பிடலாம் என்றார் மூத்த மருமகள் பவுன். வரேன்தா என்ற கோசலை தொலைக்காட்சியை நிறுத்திவிட்டு வாசலை எட்டி பார்த்தார். ஏத்தா கனகம், சோறு கொண்டு போனவளை இன்னும் காணோம், எங்க பராக்கு பார்க்குறாளோ, நேரத்தோட வீட்டுக்கு வருவோம்னு இருக்கா இந்த சிங்காரிக்கு என்று புலம்பிக் கொண்டே நின்றார். அவ வந்துடுவாத்த, நீங்க வாங்க நேரத்தோட சாப்பிடுங்க என்ற பவுனு அவருக்கான தட்டை எடுத்து வைத்தார். இருத்தா கொஞ்ச நேரம், அவ வரட்டும், மற்ற நாள் தான் பள்ளிக்கூடத்தில் சாப்பிட்றா, இப்போதான் வீட்டில் இருக்காளே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் என்று வாசலில் அமர்ந்து கொண்டார். சரிதான் என்று மருமகள்களும் அவருடன் அமர்ந்து கொண்டனர். அவர்கள் பேசிக்கொண்டிருக்க சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்தினாள் அந்த வீட்டின் கடைக்குட்டி வேல்விழி. ஏண்டி போனாமா வந்தோமான்னு இல்லாம எவ்வளோ நேரம் என்ற பாட்டியை பார்த்து சிரித்தவள், உன் பிள்ளைங்க 2 பேரும் வயிறு நிறைய சாப்பிட்றாங்களா இல்லையான்னு பக்கத்துல நின்று பார்க்க வேணாமா என்றாள் பக்கவாட்டில் இருந்த குழாயில் கால் கை கழுவிக்கொண்டே. அவளை முறைத்து பார்த்த கனகம், வயசுக்கு மரியாதை இல்லாம என்னடி பழக்கம் இது, தோலை உரிச்சு போடுவேன் என்க தாயை நிமிர்ந்தும் பார்க்காமல் வேகமாக வீட்டிற்குள் நுழைந்தாள் வேல்விழி. வீடு கனகம், சின்ன புள்ள தானே என்றார் பவுனு. இல்லக்கா, காலேஜ் போக போறா, இன்னும் இப்படியே இருந்தா நாளைக்கு போற வீட்டில் நம்மளைத்தானே பேசுவாங்க என்றார். விளையாட்டு பேச்சுகள் கூட பெண் பிள்ளைகளின் ஒழுக்கத்தை குறைகூறும் என்ற சிந்தனையுடைய சராசரி குடும்ப பெண்மணியாக.
அனைவரும் சாப்பிட அமர தட்டை எடுத்து வைத்த பவுனு மண் சட்டியின் மூடியை திறக்க கத்திரிக்காய் போட்டு வைத்த கருவாட்டு குழம்பு வாசம் நாசியில் நுழைந்து பசியின் அளவை தூண்டியது. பெரியமா, வாசம் அப்படியே தூக்குது, சீக்கிரம் போடுங்க. அங்கே பெரியப்பா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ ஒரு ஒரு வாய் வாங்கிக்கிட்டேன், செம்மையா இருந்துச்சு என்றவளை ஆதூரமாக பார்த்தவர், முதல்ல உனக்குத்தான் என்க. பவுனு, என் ராசாவுக்கு குழம்பு எடுத்து வச்சிருக்கியா, இன்னைக்கு வந்துருமா என்றார் கோசலை மூத்த மருமகளை பார்த்து. வச்சுட்டேன் த, ராத்திரிக்கு வந்துருவேன்னு தம்பி சொல்லுச்சு என்றவர் சோத்துப்பானைக்குள் கரண்டியை போட்ட நொடி வாசலில் வண்டி வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. எட்டி பார்க்காமலே தெரிந்தது யார் என்று. அப்படியே அனைவரும் எழுந்து நிற்க கையில் ஒரு பிள்ளையையும் இடுப்பில் ஒரு பிள்ளையும் பிடித்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் அந்த வீட்டின் மூத்த வாரிசு கார்த்திகா. இப்போ எதுக்குடி வந்திருக்கா என்று சின்ன குட்டியின் காதை கடித்தார் கோசலை. எதுக்கு வந்திருப்பாங்க, அடுத்த வருஷம் தொடங்கிருச்சுல்ல, வசூல் பண்ண வந்திருப்பாங்க என்று தானும் பாட்டியின் காதில் ரகசியம் பேசினாள். கார்த்திகாவின் பின்னாலே வீட்டிற்குள் நுழைந்து வாயிலை அடைத்து கொண்டு நின்றான் அவளின் கணவன் பிரபு. இந்த வந்துட்டான்ல கடங்கார, எப்போ பார்த்தாலும் சோத்துல கை வைக்கும் போதான் இவனுக்கு மூக்கு வேர்க்கும் என்று நொடித்து கொண்டார் கோசலை. வேல்விழிக்கு ஆற்றாமையாக இருந்தது. கருவாட்டு குழம்போடு சாப்பாடு என்ற நாக்கில் எச்சில் ஊற காத்திருந்த முன்னில் நிற்பவனை பார்க்க பார்க்க கொலை வெறியானது. அவனுக்கு பின்னால் தலை குனிந்து நிற்கும் அக்காளை கன்னம் கன்னமாக அறையத் தூண்டிய மனதை அடக்கி வைத்தவள் அவள் இடுப்பில் இருந்த 3 வயது மானாசியை தூக்கி கொண்டு அருகில் நின்ற 5 வயது ஷர்மியின் கையை பிடித்து அழைத்து கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள். தடுமாறி நின்ற பெண்கள் சுதாரித்து வீட்டின் மாப்பிள்ளையை மரியாதையோடு வரவேற்றனர். ம் என்ற உருமலோடு சோஃபாவில் சென்று அமர்ந்தவன் விழிகள் மனைவியின் அழுத்தமாக பதிய, இன்னும் சாப்பிடலாமா என்றாள் கார்த்திகா. வாங்க மாப்பிள்ள சாப்பிடலாம் என்ற கனகம் மகளுக்கு கண்காமித்து விட்டு சமையல் கட்டில் செல்ல அவர் பின்னே சென்றார் பவுனு. கணவனை கைகால் கழுக அழைத்துச் சென்றாள் கார்த்திகா. அடுப்பில் பவுனு அவசரமாக முட்டை உரித்து பொரியல் செய்ய தயார் செய்ய அரிசியை கழுகி குக்கரில் போட்ட கனகம் ரசத்துக்கு தயார் செய்தார். இருந்த மாம்பழத்தையும் அரிந்து எடுத்து வந்து மருமகனுக்கு விருந்து வைத்தனர். 4 பேர் சாப்பிடும் சோற்றை ஒருவனாக அள்ளி கொட்டி கொண்டிருந்தான் அவன். கருவாட்டு குழம்பு சட்டியில் சத்தம் மட்டுமே வந்தது, குழம்பு தீர்ந்ததை அறிவிக்கும் விதமாக. மகனுக்கென்று எடுத்து வைத்திருந்த குழம்பை அப்படியே கொண்டு வந்து அவன் முன்பு வைத்துவிட்டு தள்ளி நின்றார் பவுன். பெண்களுக்கு முகமே செத்துவிட்டது. வேல்விழி தாயின் அலைபேசியிலிருந்து பெரிய தந்தைக்கும் தந்தைக்கும் அழைத்து கூறிவிட்டாள். இருவரும் போட்டதை போட்டபடி அப்படியே புறப்பட்டு விட்டனர். இவர்களாக எதையும் கேட்பதாகவும் இல்லை, அவனாக எதையும் சொல்லவும் இல்லை. அறக்க பறக்க வீட்டிற்குள் நுழைந்த ஆண்களை பார்த்தும் அசையாமல் அமர்ந்திருந்தான் பிரபு.
வாங்க மாப்ள என்றார் அந்த வீட்டின் மூத்தவர் கந்தசாமி. கையில் இருந்த பார்சலை மனைவி பவுனின் கையில் கொடுத்தவர் சோபாவில் அமர, வண்டியை நிறுத்திவிட்டு பின்னே வந்த அவரின் தம்பி செந்தில் அண்ணனின் அருகில் அமர்ந்து கொண்டார். அப்புறம் மாமா, எங்க மச்சானை காணோம், அவன் இருப்பான்னு நினைச்சுதானே வந்தேன் என்றான் ஏதோ கொடுத்து வைத்த பொருளை திரும்ப வாங்கச் செல்ல வந்தவனைப் போல. எங்க அண்ணா உன்னை மாதிரி ஊரா வீட்டு காசுல உட்காந்து சாப்பிடுதா, பொழுதன்னைக்கும் வீட்டுக்குள்ளேயே கிடக்க என்று முணுமுணுத்த தங்கையை முறைத்து பார்த்தாள் கார்த்திகா. அவங்க வேலை விஷயமா ஓசூர் வரைக்கும் போயிருக்காங்க மாப்பிள்ள, இன்னைக்கு ராத்திரிக்கு வந்துடுவாங்க என்றார் கந்தசாமி. சரி, அப்போ சேதி சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து கூட்டிட்டு போறேன் என்றவன் எழுந்து கொண்டு தன் மாமனாரை பார்த்து, என்ன மாமா வாங்க மாப்பிள்ளன்னு சொன்னதோட பேச்சை நிறுத்தி புட்டீங்க, இவங்கிட்ட என்ன பேசுறதுன்னு நினச்சிட்டிங்களா என்க. பதறிய செந்தில், ஐயோ அப்படி இல்லை மாப்பிள்ள, அண்ணன் தான் பேசுறாரு அதான் என்று முடிக்கும் முன்னே, உங்க பொண்ணை தானே கட்டியிருக்கேன், உங்க அண்ணன் பொண்ணு இல்லையே என்றவனை பார்த்து நெஞ்சில் கை வைத்து விட்டார் கோசலை. இவன் நாக்குல வசம்ப வச்சு தேய்க்க குடும்பத்தை பிரிச்சு பேசுறானே பாவி பாவி என்று மனதில் புலம்பிக் கொண்டார். அவனிடம் பேச்சை வளர்க்க விரும்பாத கந்தசாமி, அவன் அப்படியே வளர்ந்துட்டான் மாப்பிள, வேற ஒன்றும் இல்லை என்று முடித்து கொண்டார். அமர்த்தலாக அனைவரையும் ஒரு முறை பார்த்தவன், பிறந்த வீட்டுக்கு சீராட வரல, அதை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரம் வீடு வந்து சேரு என்று கட்டளையோடு வெளியேறினான். சூறாவளி வீசி ஓய்ந்ததைப் போல ஆளுக்கு ஒரு மூலையில் முடங்கினர். பவுனு என்று மனைவியை அழைத்தார் கந்தசாமி. என்னங்க என்று எழுந்து வந்தவரிடம், எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வை, பிள்ளைங்களுக்கு பசிக்குது போல என்றார் பேரப்பிள்ளைகளை காண்பித்து. சாப்பிடும் மனநிலை இல்லை என்றாலும் ரசம் வைத்து அனைவரும் பேருக்கு உண்டு முடித்தனர். சாப்பிட்டு வேலையை பாருங்க தம்பி, வந்தப்புறம் பேசிக்கலாம் என்ற கந்தசாமி செந்திலுடன் மீண்டும் கடைக்கே சென்று விட்டார். மா, என்ன ஏதுன்னு யாருமே ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டீங்க என்ற மகளை நிமிர்ந்து கூட பார்க்காமல் குண்டு மல்லிகளை நெருக்கமாக கட்டி கொண்டிருந்தார் கனகம். மா, நான் சொல்றது கேட்கிறியா இல்லையா என்ற குரலை உயர்த்தினாள் கார்த்திகா. ஏதாவது புதுசா இருந்தா கேட்பாங்க, புளிச்சு போனதை யார் கேட்கறது என்ற தங்கையை முறைத்தவள், என்னடி வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், மூஞ்சியை காட்டுற, எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் எங்கே போக, வீட்டு பார்த்து வச்ச மாலை தானே கட்டிக்கிட்டேன், அப்போ நம்ம வீட்டில் தானே பார்க்கணும் என்றாள் புத்திசாலித்தனமாக. ஆமாம், வீட்டில் தான் கட்டி வச்சாங்க, முதல் தடவை வந்து நின்ன சரின்னு செஞ்சாங்க, ரெண்டாவது தடவை வந்து அப்பவும் செஞ்சாங்க, மூணாவது தடவை வந்தப்போ அண்ணா என்ன சொல்லுச்சு, அப்படியே போனால் சரி வராது, அவர் வரட்டும் பேசிட்டு முடிவு பண்ணான்னு அப்படி சொல்லுச்சுல்ல, அதுக்கே பூச்சி மருந்து குடிச்சு எல்லாரையும் பயமுறுத்தனவ தானே நீ என்றாள் வேல்விழி. விழி சும்மாரு என்ற கனகம், நாங்கள் சொல்றதுக்கு எதுவும் இல்லை, அண்ணா வந்தப்புறம் பேசிக்கலாம் என்றவர் எழுந்து உள்ளே சென்றார். வெண்பஞ்சு மேகங்களால் மூடிய மலைத்தொடர்கள் நிறைந்த சாலை, ஏற்கனவே குளிர்ந்து கிடக்கும் பூமியில் பனித்துளிகள் மழைத்துளிகளாய் பெய்திருங்க அது ஊசி முனையாய் உடலை குத்தியது.
சுற்றுலா வந்தவர்கள் ஸ்வெட்டருக்குள் ஒளிந்து கொண்டு ஹோட்டல்களில் முடங்கி கிடக்க ஊர்க்காரர்கள் இதெல்லாம் ஒரு விஷயமா என்பதாக வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். நேரம் இரவு 8 மணியை தொட்டு நிற்க குன்னூரில் இருக்கும் மேலூர் கிராமத்தை நோக்கி அவன் கைகளில் ஜீப் மிதமான வேகத்தில் மிதந்து கொண்டிருந்தது. வலக்கை ஸ்டியரிங்கில் தாளமிட அடங்காமல் அலைவாயும் முன்னெற்றி முடிகளை இடக்கையால் மெலிதாக ஒதுக்கிக் கொண்டே இதழில் குறுநகையோடு இரவை ரசித்துக் கொண்டே சென்று கொண்டிருந்தான் தேவசேனாதிபதி. இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானமா, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானமா, மழை காமன் காட்டில் பெய்யும் காலம்மா, பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம் அட, எண்ணம் மீறுது வண்ணம் மாறுது கண்ணோரம் பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். பாடல் மெல்லிய சத்தத்தில் ஒலித்துக் கொண்டிருந்தது. அவனுடைய பயணங்கள் அனைத்தும் இளையராஜாவோடுதான். ஜீப்பின் பின்னில் அடைப்பெட்டிகளில் நிறைந்து கிடந்த பிரீசியா மலர்கள் மற்றும் எலுமிச்சை புல்லின் வாசனையும் ஒன்றாக கலந்து புதுவித சுகத்தை பரப்பியது. வீட்டை அவன் நெருங்கிய சமயம் வேல்விழி வேகமாக வந்து கேட்டை திறந்து வைத்தாள். தங்கையின் முகத்தை ஊன்றி கவனித்தான் தேவசேனாபதி. எப்பொழுதும் இருக்கும் மலர்ச்சி இல்லை அந்த வீட்டில். முட்டிக்கொள்வதென்னவோ அவளும் அவள் பாட்டியுமே. ஆனால் அடுத்த 5 நிமிடத்தில் அதை மறைத்துவிட்டு கொஞ்சிக் கொள்வார்கள் இருவரும். உடம்பு எதுவும் சரியில்லையா என்ற எண்ணத்தோடு ஜீப்பிலிருந்து இறங்கினான். கேட்டை பூட்டிவிட்டு அவன் அருகில் வந்தவள் ஜீப்பின் பின்னால் இருந்து அட்டைப்பெட்டிகளை எடுக்க, விழி அதை வச்சுடு, முன்னாடி சீட்ல பிரியாணி இருக்கு, எடுத்துட்டு போ என்க, சரிண்ணா என்றவள் அதை எடுத்துக்கொண்டு வீட்டின் உள் சென்றாள். கந்தசாமியும் செந்திலும் வந்தவர்கள், என்னப்பா போன வேலையெல்லாம் முடிஞ்சதா என்க, முடிஞ்சதுப்பா என்றவன் அட்டை பெட்டிகளை எடுத்துச் செல்ல அவர்களும் ஆளுக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டனர். வீட்டின் முன் வராண்டாவில் இருக்கும் சிறிய அறையில் வேலை சம்பந்தமான பொருட்கள் வைப்பது, அதை திறந்து அனைத்தையும் அறைக்குள் வைத்தவனுக்கு வீட்டில் உள்ளிருந்து கேட்ட கார்ட்டூன் சேனல் சத்தம் தமக்கை வந்திருப்பதையும் தங்கையின் முகவாட்டத்தின் காரணத்தையும் தெளிவாகச் சொல்லியது. கதவை பூட்டிவிட்டு திரும்ப அவன் முன்னில் நின்றிருந்தாள் கார்த்திகா. வாக்கா, எப்போ வந்த என்றவன் அவள் பதிலுக்காக காத்திராமல் சூடான பருத்திப்பாலை அவன் அப்பத்தாவின் கொண்டு சென்று நீட்டினான். ஏ ராசா என்று அவன் கையை பிடித்து முத்தம் வைத்த கோசலை, வந்து சாப்பிடியா, நேரம் ஆச்சு என்றான். குளிச்சுட்டு வாரேன் அப்பத்தா என்றவன், மா பிரியாணி எல்லாருக்கும் கொடுங்க, நான் வரேன் என்றதுடன் அக்காளின் பிள்ளைகளை தூக்கி கொஞ்சிவிட்டு தன் அறைக்குள் நுழைந்து கொண்டான்.
அவன் எப்பொழுது கதவை திறப்பான் என்று கையை பிசைந்து கொண்டு அங்கேயே பார்வை பதித்து நின்றிருந்தாள் கார்த்திகா. இங்க பாருடி, 3 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பிள்ளை வீடு வந்திருக்கு. உன் திருவாயை மூடிட்டீரு செத்த நேரம். உன் பெரியப்பனும் அப்பனும் இங்கே தானே இருக்காங்க, அவங்க பேசிப்பாங்க. துடுக்குத்தனமா ஏதாவது பேசின செவிலு பேந்துரும் என்றார் கோசலை அவளிடம். குளித்து வந்தவன் தொழில் சம்பந்தமாக ஆண்கள் இருவரிடமும் பேசினான். அனைவரும் உண்டு முடிக்கவும் வேல்விழி அக்காளின் பிள்ளைகளை தூக்கி கொண்டு அவளுடைய ரூமுக்கு சென்று விட்டாள். அவன் பார்வையே சொல்லிவிடும் அவள் அங்கு இருக்க வேண்டுமா வேண்டாமா என்றது. அண்ணன் பார்த்த பார்வையிலே புரிந்து கொண்டவள் சென்று விட்டாள். சொல்லுங்க, என்ன விஷயம் என்றான் எந்த முகவுரையும் இல்லாமல். எங்களை கூட்டிட்டு போக நாளைக்கு அவர் வந்துடுவார் சேனா என்றவளை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்தவன், ரொம்ப நல்லது, எங்களுக்கும் நாளைக்கு தலைக்கு மேல வேலை கிடக்கு, அப்ப நான் கொண்டு போய் விட வேண்டாம் என்றவன் எழுந்து கொள்ள, என்ன பேசுற நீ, நான் அதை சொல்லல என்றவள், சொல்ல வந்ததை தெளிவா சொல்லு, ரொம்ப டயர்ட், தூங்கணும் என்றவனை முறைக்க கூட முடியாத அவஸ்தையில், இல்லை, இன்னும் 2 நாள்ல ஸ்கூல் தொடங்குறாங்க, இந்த தடவை 2 லட்சம் வேணும் என்றாள் மெல்ல. ஆத்தி என்று அலறிவிட்டார் கனகம். விழிகளை ஒரு முறை இறுக மூடி திறந்தவன், காசில்ல என்றதோடு திரும்பி நடந்து அரைவாயிலை அடைய அவன் பின்னே வந்தவள், அவர் வந்து கேட்டா நான் என்ன சொல்றது என்றாள் ரோஷத்தோடு. அனல் தெறிக்கும் விழிகளோடு அவளை திரும்பி பார்த்தவன், பொண்டாட்டி பிள்ளைங்க செலவுக்கு மாமனார் வீட்டில் கையேந்திரவன் ஆம்பளையேன்னு இல்லை சொல்லவே அருகதை இல்லாதவன்னு சொல்லு என்று அரைக்கதவை அறைந்து சாற்ற அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டாள் கார்த்திகா. என்ன நண்பர்களே, இந்த கதையோட முதல் பகுதி உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்ததா? அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.